ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் வில்லரசம்பட்டிக்கு நியர்பைலேயே அமைந்துள்ளதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்ஷன்ஸ் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டில் மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. நல்ல ஸ்பேசியஸான ஹால் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. டைனிங் ஏரியா உங்களுக்கு செப்பரேட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னாலும் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆற்று மணலில் கட்டப்பட்ட தரமான வீடு தாங்க இது. ரீசேல் ஹவுஸுங்க, நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பார்க்கிங் ஏரியாவில் உங்களுக்கு ஒரு பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குங்க. அவுட் சைடு பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளதுங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. Three phase E B line available இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சேம் அதே மாதிரி உங்களுக்கு கீழே இருக்கிற போர்ஷன்ஸ் மாதிரியே வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால், ரெண்டு பெட்ரூம், கிச்சன், டைனிங் ஏரியா தனியாக, பூஜா ரூம் செப்பரேட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை எழுபத்தி ஐந்து லட்சம் சொல்கிறாங்க. உடன் கிரயம் செய்பவர்களுக்கு விலை குறைப்பும் செய்யப்படுங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.